தானதோம் தனன தானதோம் தனன தானதோம் தனன தானானனனுனன தானதோம் தனன தானதோம் தனன தானதோம் தனன தானானனனுனன். Pookal Pookum Tharunam மாறுயிரே பார்த்ததாரும் இல்லையே. புலரும் காலை பொழுதை முழுமதியும் பிரிந்து போவதில்லையே. நேற்று வரை நேரம் போதவில்லையே, உனதருகே நேரம் போதவில்லையே. எதுவும் பேசவில்லையே இன்று ஏனோ, எதுவும் தோன்றவில்லையே. இது எதுவோ இரவும் விடியவில்லை, அது விடிந்தால் பகலும் முடியவில்லை. பூந்தளிரே இந்த மேகம் இது எந்தன் வாசல் வந்து என்றும் ஈரமழை தூவதே. என்ன உறவு இது எதுவும் புரியவில்லை என்ற போதும் இது நீ எழுதே. யாரென்று அறியாமல் பேர் கூட தெரியாமல் இவனோடு ஒரு சொந்தம் உருவானதே. ஏன் என்று கேட்காமல் தடுத்தாலும் நிற்காமல் இவன் போகும் வழி எங்கும் மனம் போகுதே. பாதை முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லை. காற்றில் பறந்தே பறவை மறைந்த பிறகும் இல்லை தொடங்கும் நடனம் முடிவதில்லை.
இது எதுவோ? தானதோம் தனன தானதோம் தனன தானதோம் தனன தானானனு நன தானதோம் தனன தானதோம் தனன தானதோம் தனன தானானனு நனா. நன்றி.
குவேதினி, ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன்.
ஓகே,
ஆனால் நர்வஸாக இருந்தனால கொஞ்சம் வாய்ஸ் ஏதோ ஆகுன மாதிரி எனக்கே தெரிஞ்சுது.
தொண்டை லைட்டாக கிச் கிச் ஆயிடுச்சு. சரி, ஓகே. ஸோ வந்து இவங்க ரெண்டு பேரும் உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக டோரை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. Why door close? சரி, பரவாயில்ல. நாங்கள் வந்து நம்ம டோரை வந்து ஓப்பனில் வச்சிருக்கவங்க கிட்டே நம்ம பேசலாம். லம்பிகாஷ்மி, இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
எக்ஸாக்ட்லி குவேதினி, உங்களுடைய இந்த அட்டெம்ப்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய அப்ரிசியேஷன்ஸ்.
Thank you.
ஏன்னா இது மேல் அண்ட் ஃபீமேல் போர்ஷன்ஸ் இருக்கிறது, ஹிந்துஸ்தானி இருக்குது, வெஸ்டர்ன் இருக்குது, எல்லாமே மிக்ஸ் ஆன ஒரு சாங். ஸோ அந்த
ஆமி ஜாக்சன் இருக்காங்க. இல்லை, அது நீங்கள் மிஸ் பண்ணி
அது காஸ்ட்டு நம்ம சிங்கிங்கை பற்றி பேசுவோம், ஓகேவா?
ஆ சரி,
ஸோ ஓகே ரைட். ஸோ அந்த அட்டெம்ப்ட்டுக்காகவே உங்களுக்கு ஒரு பெரிய கங்க்ராட்ஸ் நான் சொல்லிக்கிறேன். அண்ட் ஆல்சோ என்னுடைய பர்சனல் ரிக்வெஸ்ட், ஸோ இவங்க வந்து அந்த வெஸ்டர்ன் போர்ஷன் ஒன்று வருது இல்லையா, அது பாட கேட்டா
ஆமாம், ஓகே, சூப்பர். நீங்கள் அந்த வெஸ்டர்ன் போர்ஷன் வந்து அவங்களுக்கு பாட கொடுத்துருவோம் இல்லையா, லம்பிகாஷ்மி கிட்ட?
கேட்டேன், என்னையவே பாட சொல்றீங்களா?
இல்லை இல்லை, நீங்களே பாடிடுங்க. ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடி வந்து இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் கிராமர் கணேஷ் கிட்ட நாங்கள் பர்மிஷன் வாங்கணும். கிராமர் கணேஷ் அவர்களே, இதில் வந்து ஏதாவது கிராமரிஸ்டிக்கல் மிஸ்டேக்ஸ் வந்துச்சுன்னா தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்கள மெயில் போட்டுருங்க.
ஆ ஓகே.
Okay ladies and gentlemen, put your hands together for Lambika Ashwini.
Okay okay.
Mm. Oh, where would I be without this joy inside of me? It makes me want to come alive. It makes me want to fly into the sky. Oh, where would I be if I couldn't have you next to me? Oh, where would I be? Oh, where? Oh, where?